அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே இப்போ இருக்கிற ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா யாருமே உட்காந்து கீழே தரையில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாருக்குமே இல்லை. நின்றுட்டே சாப்பிட்றது, இல்லை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துலையே வேகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து இப்போ நிறையா வந்து சேஞ்சஸ் ஆயிடுச்சு. குழந்தைங்களா இருக்கட்டும், வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும். ஸோ முன்னாடியாவது லேடிஸ்லாம் வந்து தரையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் ஒர்க்கிங் உமன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால ஸோ யாருக்குமே தரையில் உட்காந்து சாப்பிட்ற ஒரு டைமிங் வந்து அவங்களுக்கு அமைய மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் தரையில் உட்காந்து கிடைக்கிற ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்மளோட உடம்புல வந்து அந்த நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நல்லா வந்து மென்று நம்ம சாப்பிட்டு பழகணும் அப்படின்னா தான் ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது அது வேகமாக சாப்பிட்றது, தரையில் உட்காந்து சாப்பிட்றது அப்படின்றது. நாற்பது வயசுக்கு பிறகுதான் என்ன பண்ணுவோம், ஒன்றுன்னா நம்மளுக்கு ஒரு சில ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கும் உடம்பு. ஸோ க தரையில் கீழே உட்காந்து நம்ம காலை வந்து மடித்து நம்ம உட்காந்து சாப்பிடு கீழே கீழே குனிஞ்சு சாப்பிடும்போது ஸோ அந்த சுண்டு விரல் அந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா கழிவு புள்ளிகள் பாதை அப்படின்னு சொல்லுவாங்க அக்குபஞ்சரில். ஸோ அது ப்ரெஷர் ஆகும்போது நம்மளோட நவத்வாரங்கள் மூலமாக கழிவுகள் வந்து என்ன ஆகும், வெளியேறும். இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஏசி ஸ்வெட் ஆகக்கூடாது, யூரின் வந்துச்சுன்னா அடக்கிறது, மோஷன் வந்து அடுத்து போய்க்கலாம், இந்த மாதிரி கழிவுகளை என்ன பண்ணுறீங்க, நிறையா தேக்குறீங்க. ஸோ இந்த மாதிரி தரையில் உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நவத்வாரங்கள் மூலமாக நம்ம கழிவுகள் வந்து உடம்புல இருந்து வெளியேறுறதை நம்ம பார்க்கலாம். Thank you.